துறை சிபிசிஐடி எல்லாம் இருக்கிறது அமைப்பு இருக்கும்போது தொட்டதுக்கெல்லாம் சிபிஐ சிபிஐங்கிறது அது இங்கே பாருங்கள், அது மாற்றுறதுங்கிறத ஏமாத்துறது தான். இது வரைக்கும் மத்திய புலனாய்வுத்துறை விசாரித்து எதை சரியாக சொல்லியிருக்குது, கொண்டு வந்திருக்குது. இது நம்ம நம்ம மண்ணில் நம்ம மண்ணின் மகனுக்கு நடந்த கொடுமை நாமளே விசாரித்து முடிவு காண்றதும் சரியாக இருக்குது. அதை மத்திய அரசுக்கு அவனுக்கு என்ன, என் இப்போ என் தம்பி ஆம்ஸ்ட்ராங்கின் உயிருக்கு அவனுக்கு என்ன அக்கறை இருக்கும்? நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் அரசியல் நெருக்கடி கொடுக்கலாம், நீ சீக்கிரம் கண்டுபிடின்னு சொல்லலாம். அவன் என்ன என்னை கண்டுக்கிறான்னா அதெல்லாம் அவசியமற்றது. இங்கே தம்பி கொலை நடந்துச்சு, குற்றம் தெளிவாக தெரியுது, கைதை சரணடைஞ்சவங்க உண்மையான குற்றவாளிகளாக முதல்ல சொல்லணும். அவங்க யார் நீங்கள் கைது செய்யலை, அவங்க சரணடைஞ்சிருக்காங்க. அவங்கள நீங்கள் எடுத்து விசாரிக்கவே இல்லை, உடனே ரிமாண்ட் பண்ணி உள்ளே வச்சுக்கிட்டீங்க. அவ விசாரிக்கணும்ல, ஏன் கொன்ன, எதுக்கு கொன்ன, யார் சொல்லி கொன்ன, இவ்வளோ பெரிய தலைவர் உயிர் எடுக்கிறவளுக்கு உனக்கு என்ன, அவருக்கு உனக்கு ஒரு பிரச்சனை என்ன, நோக்கம் என்ன, இதெல்லாம் வெளியில் தெரிய வரணும்ல. அது இல்லையே, உள்ளே வச்சு மூடிட்டீங்க, அதோட எல்லாத்தையும் மூடிட்டீங்க. இருந்தது சரி, அவன் தனியாக து அனு எனக்கு துப்பாக்கி அனுமதி தரல, அவர் கொடுத்துருந்தீங்கல்ல, அவர் வச்சிருந்தார்ல, தேர்தல் நேரத்தை ஒப்படைச்சார்ல, தேர்தல் முடிஞ்ச எவ்வளோ நாள் ஆச்சு, திருப்பி கேட்டார்ல, ஏன் கொடுக்கல? கேட்கறதுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? உடனே கொடு முடிஞ்சவொடனே அவர் திருப்பி கேட்டார்ல, கொடுத்துருக்கலாம்ல. அவர் கையில் துப்பாக்கி இருக்குன்னா நெருங்கி இருக்க மாட்டான், துப்பாக்கி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. எப்படி தெரிஞ்சிச்சு அவனுக்கு? வீட்டு வாசலில் வந்து வெட்டி கொண்டுடலாம்ங்கிற துணிவு வருதுன்னா ஒரு தலைவரை அது எப்படி? நீங்கள் அப்போ துப்பாக்கி கொடுத்துருந்தா அவர் சுட வேணாம், எடுத்து காட்டியிருந்தாலே ஓடி இருப்பான்.
தமிழ்நாட்டுல ஒரு தனி மனிதனுக்கு இந்த அளவுக்கு தான் பாதுகாப்பு இருக்கானா?
தனி மனிதனுக்குன்னு என்ன சொல்றீங்க? நாட்டு மக்களுக்கே இவ்வளோதான். நீங்கள் முப்பத்தி ஒரு நாட்களில் நூற்றி முப்பத்தி மூணு படுகொலைகள் நிகழ்ந்திருக்கு. ஒரு அறியப்பட்ட எல்லாரும் தெரிஞ்ச ஒரு தலைவருங்கனால பளிச்சுன்னு வெளியில் தெரியுது. இப்போ நான் என்ன சொல்கிறேன், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சா இதுலேயே ஏற்கனவே மரக்காணத்தில் செத்த போது நீங்கள் எச்சரிக்கை இல்லை, திருப்பி இங்கே ஐம்பது அறுபது பேர் எழுபது பேர் செத்த பிறகு தான் வெளியில் தெரியுது. ஆனால் அவர் சாகலைன்னா வித்துக்கிட்டு தானே இருந்திருப்பாங்க, செத்தவனே தான் வெளியில் தெரியுது. அப்போ அது வரைக்கும் அப்போ அது மாதிரி இவர் இறந்த பிறகு தான் கொலை செய்யப்பட்டவர் தான் பளிச்சுன்னு தெரியுது. கணக்கு பார்த்தா முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு படுகொலை நடந்திருக்கு இவரோட சேர்த்து. அப்போ என்ன பாதுகாப்பு இருக்குது? இவருக்கே இல்லை அப்படின்னா, இவ்வளவு இவ்வளவு செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவனுக்கே இல்லைன்னா சாதாரண குடிகளுக்கு, சாதாரண பெண்களுக்கு என்னவா இருக்கும்? அப்போ எதுக்கு நீங்கள் சட்டம் ஒழுங்கு சிறப்பான இதெல்லாம் நம்ம எதுக்கு பேசணும்? தம்பி நான் கேட்குறதுக்கு ஒரு தான், நீங்கள் மூணு தடவை அவருக்கு த்ரெட்டன் இருக்குன்னு தெரிஞ்சு நாங்கள் எச்சரிச்சோங்கிறீங்க. அவரை எச்சரித்து என்ன பண்ணுவீங்க? அவர் அவரே தற்காத்துக்கொள்ளலாம். நீங்கள் அவருக்கு உரிய ப்ரொடெக்ஷனை கொடுத்துருக்கணுமா இல்லையா? பாதுகாப்பை கொடுத்துருக்கணுமா இல்லையா? சொல்லுங்கள் தம்பி. இப்போ எனக்கு கொலை மிரட்டல் இருக்குன்னு ஒருத்தர் சொல்லுது, அவரை கொலை செய்ய திட்டமிடுறாங்கன்னா பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கும் காவல்துறைக்கும் இருக்கா இல்லையா? அவர்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னு அவர் என்ன பண்ணுவார்? அவர் வாடகைக்கு காவல்துறை அவர் வாடகைக்கு பாதுகாப்பு வச்சுக்கிடுவார் எப்படி? அவர்கிட்ட சொல்லிட்டோமுங்க, அவர் கவனக்குறைவாக இருந்தார். இதை சொல்கிறதுக்கு ஒரு காவல்துறை, ஒரு அரசு, ஒரு நிர்வாகமா தம்பி?
எட்டு பேரை கைது செஞ்சிருக்காங்க, உண்மையான குற்றவாளி.
கைதுன்னு திரும்ப திரும்ப சொல்லாத. கைதா சரணடைஞ்சாங்களா?
முதல்ல சரணடைஞ்சாங்களா கைது செஞ்சாங்களா? உண்மையை சொல்லுங்க. கைது செஞ்சாங்கன்னா எங்கே வச்சு கைது செஞ்சீங்க? எங்கே இருந்தாங்க? எங்கே போய் பிடிச்சி எங்கே கைது செஞ்சீங்க? அதுக்கான இதாக இருக்கா? சரணடைஞ்சாங்கன்னா இதுவரை சொல்லிட்டு இருக்கீங்க. அப்புறம் கைது செஞ்சாங்க கைது செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.